இன்னைக்கு ஆடி Pournami. எங்க ஃபேமிலியோட பாம்பன் சாமி கோவிலுக்கு நைட் ஸ்டே பண்ண வந்திருக்கோம். நாங்க இங்க பார்த்த காட்சிகளை உங்களுக்கும் பகிர்றோம். நீங்களும் அதை பார்த்து பாம்பன் சாமியோட அருளை பெறுங்க. பாம்பன் சாமி கோவிலுக்கு வந்தாலே நல்ல ஒரு எனர்ஜியா ஃபீல் பண்ண முடியுது, ஹாப்பியா இருக்க முடியுது. நாங்க எதிர்பார்த்ததை விட இங்க நிறைய கிரௌடா இருந்தது. எங்களுக்கு ஸ்டே பண்ண பிளேஸ் கிடைக்கவே கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இந்த கோவில்ல ஜூலை பன்னெண்டாம் தேதி தான், அதாவது முப்பத்தாறு வருஷம் கழிச்சு இந்த கோவில்ல கும்பாபிஷேகம் நடந்தது. அதனால இந்த கோவில் ரொம்ப பளிச்சுன்னு பிரம்மாண்டமா இருக்கு. நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை இந்த கோவில்ல நடக்குது. இந்த ஃபார்ட்டி டேஸ்ல நீங்க எப்ப வேணா வரலாம், கண்டிப்பா வாங்க. எவ்வளவு வீடியோ பாக்குறீங்க, ஜஸ்ட் த்ரீ மினிட்ஸ் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து பாம்பன் சாமியை நேர்ல பார்த்து அருளை பெறுங்க.
நமக்கு என்னைக்கா புரியும். இன்னைக்கு பாம்பன் சாமி கோயிலுக்கு போயிட்டு நாளைக்கு திருப்பதி போயிட்டு அப்புறம் இன்னொரு நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு நாலு நாளைக்கு ஜோசியம் பார்த்துட்டு ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இது வரைக்கும் நம்ம எத்தனை ஜென்மம் எடுத்துருக்கிறோமோ அத்தனை ஜென்மத்துக்கு தான் உள்ள இருக்கும். அது பின்னாடி மனசு நிறைய வேலை செய்யுது. அதை மாற்றி வேண்டாம், இனிமேல் நம்ம இப்படிதான் போகணும், இப்படிதான் நடக்கணும். சாமி ஒன்று எழுதியிருக்காரு, அதை படிச்சீங்கன்னா வாழைத்தண்டு திரி போட்டு ஏற்றுங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னா சாமியிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. ஏழைங்களை பாருங்க. முதல்ல பக்தி இருக்குது, அன்பு, இரக்கம், கருணை, மனிதாபிமானம் எல்லாமே இல்லை. பக்தி இருந்தால் மட்டும் பத்தாது. நம்ம முதல்ல வீட்டில் இருந்து அன்போடு இருக்கிறது இல்லை, கருணையோடு இருக்கிறது இல்லை, இரக்கத்தோடு இருக்கிறது இல்லை. அன்பு இரக்கம் இருந்தால்தான் இந்த பக்தி பூர்த்தி ஆகும். நம்ம இது இடம் ஏதோ போட்டிருக்காங்க, அது யாரும் வரக்கூடாது. இன்னும் உங்க கோயில் சிறப்பாக அடைஞ்சு நிறைய விஷயங்கள் நல்லா நடந்து உங்க வரவங்க எல்லா சிறப்பும் நடக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அடுத்த Pournami பத்தொன்பது எட்டு திங்கட்கிழமை, பத்தொன்பது எட்டு திங்கட்கிழமை.
பன்னெண்டு மணி பூஜை அப்போ என் கிட்ட கூட வர முடியல, இப்பதான் வர முடியுது. மோஸ்டா இந்த பூஜை முடிஞ்ச பிறகு இங்கே படுத்து தூங்கிடுறாங்க, மார்னிங் எழுந்து போறாங்க. உங்களால முடிஞ்சா நீங்களும் இந்த பாம்பன் சாமி கோவிலுக்கு வந்து நைட் ஸ்டே பண்ணுங்க. நாங்க இப்போ கிளம்புறோம். பாய்.
வியூகபதயே நமோ நம. ஓம் மயூரபதயே நமோ நம. ஓம் பூதபதயே நமோ நம. ஓம் வேதபதயே.